தொப்பையை குறைக்கிறதுக்கு சிரமப்படுறவங்க கவனமாக பாருங்க.
நீங்க வேற ஏதாச்சும் பித்தம் குறைக்கணும்னு சொல்றீங்களாண்ணா?
அதிக அளவு உடற்பயிற்சி செய்ய முடியாத தருணத்திலும் நம்ம எப்படி இந்த ஒரு குரு வித்தையை வச்சு எளிய முறையில் தொப்பையை குறைச்சிக்கிறோம், அடிவயிறு இறுக்கிக்கிறோம், இன்னும் குடல் இறக்கம், அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் போன்றவைகளுக்கெல்லாம் தீர்வு பெறுறோம்னு உங்கள் முன்னாடி செய்து காட்ட போகிறோம்.
ஒன்றும் பித்தம் குறைக்கிறதும் கிடையாது. இதுதான் அஜெண்டா, தெளிவா பார்த்துக்க. ஸோ உள்ள போகலாம். முதல்ல செய்ய வேண்டியது பத்மாசனம். உள்ள போற.
சிம்பிளாக எல்லாரும் வீட்டிலேயே செய்யக்கூடியது தானுங்க. ஒரே ஒரு விஷயம், வயிறு எம்டியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். காலையில் மலம் ஜலமெல்லாம் கழிச்சிட்டு தண்ணீர் கொஞ்சம் குடித்து ரத்தத்துடைய நீர்த்தன்மையை கொஞ்சம் அதிகரிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வித்தையை செய்து பாருங்கள். முடிஞ்சவங்க இதுக்கு முன்னாடி ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தாலும் பரவாயில்ல, இல்லை நம்ம ஆரோக்கியமான வாழ்வுக்கான ஆயிரத்தி இரநூறு மூச்சுக்கள் வீட்டில் செய்தாலும் பரவாயில்ல. அதுவும் செய்ய நேரம் இல்லைன்னா இதை மட்டும் கூட செய்யலாம். இப்போ இந்த மாதிரி ரெண்டு கட்டை அல்லது ஒரு செங்கல் ஏதாவது ஒன்று போட்டு இந்த மாதிரி ஊனி பத்மாசனத்திலிருந்து மேலே தூக்கி நல்லா அடிவயிறு மூச்சு விடுறதை கவனிங்க. புஸ்ஸு புஸ்ஸுன்னு இழுத்து மூச்சு விடணும். இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணி ஒரு முப்பது செகண்டு தொடக்கத்திலையும் போக போக அறுபத்தி இரண்டு செகண்டு, அப்புறம் நூற்றி இருபது, நூற்றி எண்பதுன்னு மூணு நிமிடம் ஒரே ஸ்ட்ரெச்சிங்கில் த்ரீ மினிட்ஸ் வந்து நிற்கிற அளவுக்கு டெவலப் ஆகிட்டிங்கன்னா அடிவயிறு ஃப்ளாட் ஆகி பழனி படிக்கட்டு தெரிய ஆரம்பிச்சிடும். குறிப்பாக பெண்கள் கவனமாக பார்த்துங்க. இன்றைக்கி நீங்கள் தான் அதிக அளவு உடற்பயிற்சி செய்கிறதுக்கு நேரம் இல்லாமல் சிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா வீட்டு வேலையை பார்த்துட்டு, குழந்தைகளை பார்த்துட்டு, இன்னும் மற்ற குடும்ப உறுப்பினர்களெல்லாம் பராமரிச்சுட்டு நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறதுக்கு நேரம் இல்லாமல் சிரமப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்காகத்தான் பிரதானமாக வைக்கிறோம். இதுக்கப்புறம் எடுக்க வேண்டிய உணவுகளும் சில டிப்ஸுகளையும் சொல்லிடுறேங்க. சாயங்காலம் ஆறரைலேருந்து ஏழரைக்குள்ளே சாப்பிட்ருங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றதா இருந்தாலும் முடிந்தவரை நார்ச்சத்து நிறைந்த உணவுகள், ராகி, கம்பு, சோளம், இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கோதுமையில் நம்ம சொல்கிற மாதிரி ஆறு வகையான தானியங்களை போட்டு ரேஷன் கோதுமை, கொண்டக்கடலை, பாசிப்பயிறு, ராகி, கம்பு, சோளம் ஆரணத்தை போட்டு தனியாக அரைச்சி அதில் கூட சப்பாத்தி, தோசைகள் செய்து சாப்பிட்லாம். அற்புதமாக இருக்கும். முடிந்தவரை இரவு ஒன்பதரைக்கு தூங்கி காலையில் மூன்றையிலேருந்து நாலரைக்குள்ளே எந்திரிச்சிக்கங்க. இந்த ஒரு குருவித்தை செய்யல இந்த ரூல்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. நல்லா மைண்டில் வச்சு அற்புத பலனை பெறலாம். என் வயிறு எப்படி குறைஞ்சிருக்குன்னு.